ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பொது தமிழ் ஆறாம் வகுப்பு பொது தமிழில் இயல் ஒன்றில் உள்ள தமிழ் தேன் அப்படின்ற டாப்பிக்கு கீழே இருக்கிற இன்பத்தமிழ் அப்படின்ற ஒரு பாட்டு தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பாரதிதாசன் அவர்களால் எழுதிய ஒரு பாடல். இந்த பாடலில் பார்க்குறதுக்கு முன்னாடி பாரதிதாசனை பற்றி பார்த்துடலாம். பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன அப்படின்னா சுப்புரத்தினம் அப்படின்றது தான் வந்துட்டு அவரோட இயற்பெயர். இவர் பாரதியார் மேலே கொண்ட பற்றின் காரணமாக அவரோட பெயரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவரோட கவிதைகளில் வந்து பெண் கல்வி, கைமை பெண் மறுமணம், அதுக்கப்புறம் வந்து பொது உடைமை, பகுத்தறிவு இந்த மாதிரியான கருத்துக்களை வச்சு ஒரு பொருளாக வச்சு பாடுவார். அதுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடுவார். அதுக்கப்புறம் வந்து இவரை புரட்சி கவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் இவருக்கு இன்னொரு பேர் எல்லாத்துக்குமே தெரியும்ல, பாவேந்தர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் இவர் தான். புரட்சி கவி பாவேந்தர் அப்படின்னு வந்து யாரை சொல்லுவாங்க அப்படின்னா பாரதிதாசன் அவர்களை தான் வந்து சொல்லுவாங்க. இப்போது நமக்கு கொடுத்துருக்க இந்த பாட்டு வந்து பாரதிதாசன் அப்படின்ற கவிதைகள் அப்படின்ற நூல்லேருந்து தமிழ் அப்படின்ற தலைப்புக்கு கீழே வந்து நமக்கு எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ பாட்டு பார்த்துடலாம். ஸோ பாட்டு வந்து தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்பத்தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பெயர், இன்பத்தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத்தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத்தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். ஓகே, ஸோ இந்த பாட்டு இது ஒரு பாடலாக கூட இருக்கும், நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஓகே, ஸோ இப்போது தமிழை வந்து அமுது அமுதம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த தமிழ் வந்து ஒரு இன்பமான தமிழ், அந்த இன்பத்தமிழ் நம்மளோட உயிருக்கு நிகரானது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தமிழுக்கு நிலவு அப்படின்ற ஒரு பேர் இருக்காம். அந்த தமிழ் இன்பத்தமிழ் அது சமூகத்துக்கு விளைவு விளையக்கூடிய ஒரு நீர் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னொன்று, தமிழுக்கு மனமென்று பெயர், அந்த தமிழ் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். ஓகே, அடுத்து தமிழ் வந்து ஒரு இளமைக்கு பால், அந்த தமிழ் வந்து ஒரு புலவர்களுக்கு நல்ல ஒரு புகழ்மிக்க புலவர்களுக்கு ஒரு வேல் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து தமிழ் வந்து உயர் வானளவு உயர்வானது, அந்த தமிழ் வந்து ஒரு சுடர் தந்த தேன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து தமிழ் வந்து தமிழ் வந்து அவங்களோட அறிவுக்கு ஒரு தோல் போன்றதாம். எங் க அதுக்கப்புறம் என்னென்னா இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் அப்படின்னா அவங்களோட தமிழ் வந்து ஒரு வைர வைரம் போன்ற, அதாவது எப்படின்னா கவிதை வந்து வைரம் போன்ற ஒரு உறுதிமிக்க வாள் வாள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது எளிமையாக புரிஞ்சுக்கிறது தான், நம்மளே புரிஞ்சுக்கலாம். இப்போ இது ரீட் பண்ணுறேன் பாருங்கள். தமிழுக்கு அமுதுன் அமுது அப்படின்னு பெயர், அந்த எங் நம்மளோட உயிருக்கு இணையானது. இன்னொன்று தமிழுக்கு நிலவு என்று பெயர், அது சமூக வளர்ச்சிக்கு ஒரு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர், அது வாழ் நம்ம வாழ்வுக்கே உருவாக்கப்பட்ட ஒரு ஊர் போன்றது. இளமையாக இருக்கிறது, இளமை தமிழ் அவரோட இளமையின் காரணமாக அதை பால் போன்றது அப்படின்னு சொல்கிறோம். புகழ்மிக்க புலவர்களுக்கு வேல் போன்றது, கூர்மையான வேல் போன்றது. அப்புறம் வந்து தமிழ் வந்து எல்லையில்லாத வானம், வானளவு உயர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கிறது. அசதி அப்படின்னா சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் ஒரு தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாளாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ பார்த்தாவே நமக்கு வந்து டக்குன்னு வந்து புரிஞ்சிடும். பாடல் லைன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா பாடல் வரிகள் கொடுத்து யார் ஆசிரியர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? ஸோ அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு அப்படின்னா வளர்ச்சி, அசதி அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும் சோர்வாக இருக்கிறது. ஓகே, ஸோ இதில் வந்து கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இப்போ தமிழ் வந்து அமுதம் போன்றது, தமிழ் வந்து நிலவு, எது எது மா தமிழ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அமுதம் போன்றது, நிலவு போன்றது, மனம் போன்றது அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று எப்படி கேட்பாங்கன்னா, தமிழ் வந்து இளமைக்கு என்ன, அப்போ இளமைக்கு பால், மேட்சில் கேட்பாங்க. இளமைக்கு பால், உயர்வுக்கு வான், அறிவுக்கு தோல், அசதிக்கு சுடத்தந்த தேன், அப்புறம் கவிதைக்கு வாள் போன்றது. இந்த மாதிரி மேட்சில் கொடுக்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போது வந்து இந்த இடத்துல வந்து இளமை அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. அதாவது வந்து இப்போ இளமை அப்படின்னு சொல்லி இங்கே இங்கே வந்து இளமை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஆப் அதாவது வந்து ஆப் மேட்ச் the following மாதிரி கேட்பாங்க. ஓகே, இளமைக்கு என்ன, உயர்வுக்கு என்ன, இந்த மாதிரி வந்து கொஷின் வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இளமைக்கு பால், புலவர்களுக்கு வந்து இப்போ புலவருக்கு என்ன அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே மாற்றி மாற்றி கேட்டிருப்பாங்க, நம்மளுக்கு மார்க் பண்ண சொல்லுவாங்க. புலவருக்கு வேல் போன்றது, உயர்வுக்கு வான், அந்த மாதிரி வந்து நம்ம எழுதணும். ஓகே, ஸோ அவ்வளோதான்.
அடுத்து வந்துட்டு புக் பேக்கில் இருக்கிற ஒரு இது பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். ஓகே, ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாடு முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு எப்படி இருக்கும்? வேலை செஞ்சு களைச்சவங்க அசதியாக தானே இருப்பாங்க. அப்போ அசதி, இதான் வந்து ஆன்சர். அடுத்து வந்துட்டு நிலவென்று, நிலவு ப்ளஸ் என்று அப்படின்னு எப்படி பிரிப்போம்? நில் சேர்த்து எழுதுவோம் அப்படின்னா நிலவென்று. ஓகே, ஆப்ஷன் பி நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழ் எங்கள் லே. அப்போ தமிழ் எங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. இப்போ அமுது ப்ளஸ் என்று. ஓகே, செம்பயிர் அப்படின்றத வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா செம்மை ப்ளஸ் பயிர். ஓகே, ஆப்ஷன் ஆ. ஓகே, அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்களா, ஸோ கேட்டிருக்காங்க பாருங்களேன். பாருங்கள், விளைவுக்கு என்னது ஆப்ஷன் என்ன? விளைவுக்கு நீர் போன்றது ஒன்று. ஓகே, இளமைக்கு பால் மூணு, புலவருக்கு வேல் நாலு, அப்போ அறிவுக்கு என்ன? தோல். Okay, three four one two இதான் ஆன்சர். ஓகே, ஸோ விளைவுக்கு நீர் போன்றது, அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். ஓகே, ஸோ இதுதான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இது கொஷின்ஸ்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. ஸோ இந்த டாப்பிக்கில் நம்ம வந்து பாரதிதாசன் அவர்களோட ஒரு பாடல் வந்து பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் அப்படின்றனால ரொம்பவே சிம்பிள் தான். ஸோ இந்த நான் சொன்ன இந்த மேட்ச் மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கே வந்து கீழே பாருங்கள், பே தேர்ட் பேஜ் நம்பரில் பாருங்கள். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், தமிழே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழ் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். ஸோ இது காசி ஆனந்தன் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. ஸோ இது இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த உனக்கும் எனக்கும் கசக்கும் புளிக்கும் இனிக்கும் இனிக்கும் இந்த மாதிரி இருக்கா. ஸோ இது வந்து காசி ஆனந்தன் அப்படின்றவர் எழுதினார் அப்படின்னு பாட்டை பார்த்தோன்னே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ தமிழுக்கும் இன்பத்தமிழ் அப்படின்ற டாப்பிக்கில் இது முடிஞ்சிடுச்சு. Okay, so thank you students.